பள்ளி தோழிக்கு. என்னோடு பள்ளி முதல் கல்லூரி வரை ஒன்றாக படித்தவள்தான் இன்று என்னோடு ஏனோ நன்றாக பேசுவதில்லை. காரணமறியேன். இருந்தும் நடந்த நிகழ்வுகள் உனக்கும் தெரியும். மறந்திருந்தால் மீண்டும் உரைக்கிறேன், செவிமடு. ஒன்றாம் வகுப்பில் என்னோடு ஒன்றும் தெரியாமல் நன்றாக விளையாடியவளே, உன் நெஞ்சக்குளத்தில் சலனமிடுகிறதா நம் பால்ய காலத்து நினைவலைகள்? இரண்டாம் வகுப்பில் நண்டு பிடிக்கையில் விரல் கடித்து விசும்பிய நாட்கள். மூன்றாம் வகுப்பில் மூடு மணல் அமுக்கி கைகள் தொலைத்து வலித்த நாட்கள். நான்காம் வகுப்பில் பாண்டி ஆட்டமாடி பரவசமான பாலக நாட்கள். ஐந்தாம் வகுப்பில் பச்சை குதிரை தாண்டி பழகிய நாட்கள். ஆறாம் வகுப்பில் கிட்டிப்புள் அடித்த சிருங்கார நாட்கள். ஏழாம் வகுப்பில் காற்றாடிவிட்ட களங்கமில்லா நாட்கள். எட்டாம் வகுப்பில் எரிபந்து வீசிய யதார்த்தமான நாட்கள். ஒன்பதாம் வகுப்பில் ஆடுபுலி ஆட்டம் ஆடிய அழகிய நாட்கள். 10ஆம் வகுப்பில் பம்பரம் விட்ட பவித்திரமான நாட்கள். 11ஆம் வகுப்பில் பல்லாங்குழி ஆடி பதுங்கிய நாட்கள். 12ஆம் வகுப்பில் குத்து விளையாட்டில் குதூகலித்த நாட்கள். கல்லூரி காலத்தில் பட்டங்கள் பறக்கவிட்ட பருவத்தி நாட்கள். இதுவெல்லாம் மறந்து போனதா என் மானிடப் பெண்ணே? இன்று நீ கண்ணியம் காப்பதாய் நினைத்து என்னை அந்நியப்படுத்தல் உனக்கு அழகல்ல. காதல் என்பதே உனக்கு இன்னும் விளையாட்டுத்தான் போலிருக்கிறது. அதனால்தான் இன்று என்னை விட்டு பிரிந்து கண்ணாம்பூச்சி ஆட்டமாடுகிறாய் என் கவலை நாட்களில். நன்றி.